அலலலலலலலா, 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 அலலலலலலலா.
பாட்டு பாடிக்கிட்டு வரான்.
இவன் என்ன இங்கே நிற்கிறான் இந்த நேரத்தில்? படிக்காம என்னடா தம்பி இங்கே நிற்கிற?
என் ரூமில் லைட் எரியலை, நான் எப்படி படிக்கிறது?
நான் இருந்த இடத்துலலாம் லைட் இருந்துச்சு.
அங்கே பார், ஸ்டடி ரூமில் மட்டும் லைட் எரியலை, உங்களுக்கெல்லாம் இருக்குது. எப்படி?
மின்னியல் பாடத்தில் டீச்சர் நடத்துனாங்கல்ல, அதை நினைவு பண்ணி பாரு.
மின்னியலில் ஏற்கனவே தொடரிணைப்பு சுற்று, எளிய மின் சுற்று பார்த்தோம்ல. இன்னும் பேலன்ஸ் இருக்குது என்ன? பக்க இணைப்பு சுற்று மட்டும்தான் பார்க்கணும். பக்க இணைப்பு சுற்று எங்கே யூஸ் பண்ணுறோம்? நம்ம வீடுகளில் பயன்படுத்துகிற மின் இணைப்புகள் எல்லாமே பக்க இணைப்புகள் தான். Parallel circuitல லைட்டெல்லாம் எப்படி இணைச்சிருப்பாங்க அப்படின்னா வெவ்வேறு பாதைகளில் தான் இணைச்சிருப்பாங்க. ஒரு லைட்டும் இன்னொரு லைட்டும் இப்போ இணையாக இணைக்கப்பட்டிருக்கும். இதில் ஒரு லைட்டு ஃபீஸ் போனாலும் மற்ற லைட்டெல்லாம் எரியும். ஒவ்வொரு மின் விளக்குக்குமே ஒரு மின்திறன் இருக்கும். அதனால் லைட்டு வந்து நல்ல பிரகாசமாக எரியும், நல்ல க்ளோவிங்காக இருக்கும். இது வந்து பல கிளைகளோட கூடிய மின் இணைப்பு. இதுதான் பக்க இணைப்பு மின் சுற்று. இதில் ஒரு பேட்ரி, ரெண்டு பல்பு இணைச்சிருக்கோம். சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே ரெண்டு பல்புமே எரியுது. மின் சுற்று தான். இதுலேயும் பேட்ரி, ரெண்டு பல்பு, சுவிட்ச் இருக்குது. பக்க இணைப்பு தான். இதில் ஒரு பல்பு ஃபீஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்த பல்பு எரியுதுல்ல, தொடர் இணைப்பு மாதிரி அடுத்த பல்பு ஃபீஸ் ஆகலை. இதுதான் பக்க இணைப்பு மின்சுற்று.
இப்போ புரியுதா நம்ம வீட்டில் உள்ள பக்க இணைப்பை பற்றி? இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? நீ என் ரூமில் கூட வந்து படி.
சரி, நான் புரிஞ்சிருச்சு அண்ணா.
அலலலலலலலா, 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 அலலலலலலலா.